கோவை கொடிசியா மைதானத்தில் அண்டர் வாட்டர் டனல் டபுள் டக்கர் அக்வாரியம் தொடங்கியது. இக்கண்காட்சியை நடிகை நிக்கி கல்ராணி தொடங்கி வைத்தார். முழுவதும் குளிரூட்டப்பட்ட இந்த கண்காட்சியில் கடல் படுக்கையின் வண்ணமயமான காட்சிகளை காணலாம். இது நமக்கு கடலுக்கடியில் நடப்பதை போன்ற அனுபவத்தினை தரும். எண்பது கிலோ எடையுள்ள மனிதனைப் போல ஆறு அடி நீளம் உள்ள மீன்களின் ராஜாவான அரபைமா மீன்களை மிக அருகில் கண்டுகளிக்கலாம். லட்சக்கணக்கான மீன்களை கொண்ட சுரங்கங்கள், பாடலுக்கு ஏற்றவாறு நடனமாடும் ரொபாட்டிக் நாய்க்குட்டிகள், மனிதர்களை நேசிக்கும் கடல் தேவதையான கடல் கன்னிகள், ஜன்னலுக்குள் மனிதனும் மீனும் காதலிக்கின்ற காட்சிகளை காணலாம். அமேசான் காட்டில் இருப்பதை போன்ற கிளிகள் சரணாலயம், பாம்புகள், இருவானா மற்றும் பட்டாம்பூச்சிகளை காண்பதுடன் புகைப்படம் எடுத்துக்கொள்ளலாம். பெரியவர்கள் முதல் குழந்தைகள் வரை விளையாடி மகிழும் வெளிநாட்டு விளையாட்டு அம்சங்கள் என மக்களை கவரும் வகையிலான பிரம்மாண்டமான அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. கடல் தாயின் அரண்மனையை காணலாம். மேலும் படகில் ஏறி புகைப்படம் எடுத்துக்கொள்ளலாம். சமையலறை மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்களை பத்து ரூபாய் முதல் வாங்கலாம். இங்கு உலகத்தரம் வாய்ந்த பர்னிச்சர்களின் மெகா பர்னிச்சர் மேளா நடைபெறவுள்ளது. எழுபது சதவிகிதம் வரை டிஸ்கவுண்டில் வீட்டுக்கு தேவையான மெத்தைகள், பர்னிச்சர் பொருட்கள் அனைத்தும் மிகவும் குறைந்த விலையில் இங்கு கிடைக்கும். மக்கள் வசதிக்காக ஏராளமான கார்கள், டூ வீலர்கள் வாகன நிறுத்துவதற்கான வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. கோவை மக்களின் கண்களுக்கு குளிர்ச்சியூட்டும் விதமாகவும் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை கண்டு குதூகலிக்கும்படி ஜூன் பதிமூன்று முதல் ஆரம்பமாக உள்ளது. இதன் நுழைவு கட்டணம் ஐந்து வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு ரூபாய் நூற்று நாற்பத்தி ஒன்பது என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. வார நாட்களில் மதியம் இரண்டு மணி முதல் இரவு பத்து மணி வரையும், விடுமுறை நாட்களில் காலை பதினோரு மணி முதல் இரவு பத்து மணி வரையும் செயல்படும் என்று நிர்வாகத்தினர் தெரிவித்தனர்.